Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் P P G business school பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். P P G business school இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் சென்னையில் இருக்க அண்ணா யூனிவர்சிட்டியோட இந்த காலேஜ் வந்து அஃபிலியேட் ஆகிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யூஜிசியால் ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட காலேஜும் கூட. அண்ட் இந்த காலேஜ் வந்து சர்டிஃபைட் தான். அண்ட் ஏஐசிடிஇயால் அப்ரூவ் பண்ணப்பட்ட காலேஜும் கூட. ஸோ நீங்கள் இங்கே கண்டிப்பாக சூஸ் பண்ணி படிக்கலாம். என்னென்ன செக்டார்ஸ் கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். எம்பிஏ கோர்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ என்ன ஸ்பெஷலைசேஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா finance, H R, marketing, production, business analytics, sectoral specialisation. So இது மாதிரி ஆறு ஸ்பெஷலைசேஷன்ஸ் தான் எம்பிஏ கோர்ஸில் இங்கே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து கேம்பஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்கும். கிளாஸ் ரூம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்பேஷியஸாக நீட்டாக இருக்கும். கம்ப்யூட்டர் லெபார்ட்ரிஸ் அவைலபிளாக இருக்குது. Conference hall, seminar hall, group discussion hall and boys and கேர்ள்ஸ்க்கு separate hostel facilities. கேம்பஸ்குள்ளேயே கெஃபட்டேரியாஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஜிம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ட்ரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் டே ஸ்காலர்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் லைப்ரரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்க்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷனுக்கும் நியூமரஸான புக்ஸ், ஜேர்னல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறையா ரெஃபரன்ஸ் புக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரெக்ரூட்டர்ஸ் வருவாங்க. ஸோ ட்ரைனிங் செல் மூலிமா உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூக்கு முன்னாடியே ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துருவாங்க. உங்களோட ஸ்கில்ஸ் எப்படி என்ஹான்ஸ் பண்ணிக்கிறது, எப்படி பெட்டராக வந்து இங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறது, அதுக்கேற்ற மாக் இன்டர்வியூஸ், ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூ அன்றைக்கி உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். அண்ட் நிறைய டாப் ரெக்ரூட்டர்ஸ் நிறைய கம்பெனிஸ்லேருந்து ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்தும் வருவாங்க. ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு இங்கே பெஸ்ட்டாகவே இருக்கும். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நீங்கள் இந்த காலேஜில் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்மிஷன் ப்ரொசீஜர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாக இருக்கோம். இன்னும் ஃபர்தரான அப்டேட்ஸ், காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ், கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.